வணக்கம். பூங்காற்றுங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? கணேசன் வக்கீலுக்கு படித்து பாஸ் செய்து வீட்டை மடமடவென்று 2 மாடி வீடாக கட்டி பெரிய மருதம் கிராமத்தில் முதல் கார் வாங்கின பெருமையும், கிரிமினல் கேஸ் என்றால் பெரிய மருதம் கணேசன் தான் என்ற கீர்த்தியையும் சம்பாதித்துவிட்ட நேரத்தில் நாகமணி அண்ணனின் பழைய சட்டை வேட்டியை அணிந்து கொண்டு ஆடிக்கு ஒரு 10 ரூபாய், அமாவாசைக்கு ஒரு 5 ரூபாய் கொண்டு வந்து தருவது அம்மாவுக்கு கோபமாக இல்லை, அனுதாபமாக இருந்தது. வக்கீல் அண்ணா கட்சிக்காரர்களுடன் கீழே பேசும்போது வழக்கம் போல ஒரு நாள் தம்பி மாடியிலிருந்து வீணை வாசித்துக் கொண்டிருந்தான். கணேசன் ஆத்திரத்துடன், வீணையை தூக்கி ஒரு நாள் நான் மாடியிலிருந்து எரிய போறேன், அந்த ராமாமிர்தம் இவனை அநியாயமா கெடுத்து குட்டிச்சவராக்கிட்டான், தம் பிள்ளையை மட்டும் கல்கத்தாவில் இன்ஜினியர் ஆக்கி விட்டானே, அவன் ஒரு மனுஷனா, நயவஞ்சகன், நம்ம குடியை கெடுத்தவன் என்று கூவினான். தன் குருவான ராமாமிர்தத்தை அவன் இவன் என்று அண்ணன் விளாசுவது, அதுவும் கட்சிக்காரர்கள் எதிரில் தம்பியை கொதிப்படைய வைத்தது. அண்ணா, ராமாமிர்த மாமாவை பத்தி மட்டும் கண்ணா பின்னான்னு பேசாத. தியாக பிரம்மமே அவதாரம் பண்ண மாதிரி அவர். அவரை பத்தி பேச உனக்கு யோகியதை இல்லை, நீ பொய் சொல்றதோட நிறுத்திக்கோ. கணேசனின் உடம்பு தகித்தது. சி கழுத, உன் வீணை, உன் ராமாமிர்தம், தியாக பிரமோ எல்லாவற்றையும் இதோ இப்போதே கல்தா கொடுத்து அனுப்புறேன். கையால் ஆகாத நாய் வாய் கிழியறது. சுவரில் இருந்த ராமாமிர்தத்தின் படத்தை ஆத்திரத்துடன் அண்ணன் பிடுங்கி எடுத்ததை தம்பியின் வலுவான கரம் ஒரு தட்டு தட்டி பறித்தது. வீணையை கிணைய தொட்ட கையை முறிச்சிருவேன் என்று தம்பியின் கோபச்சுடர் தெரிக்கும் கண்கள் கணேசனை கிளிகொள்ள செய்துவிட்டன. தாயும் தங்கையும் இந்த ரகளையை பார்த்து பதறினர். தம்பி வீணையை கையில் எடுத்துக்கொண்டான். தன் குருவின் படத்தையும் சில துணிகளையும் பெட்டியில் வைத்துக் கொண்டான். தாயாரின் கண்ணீரும் தங்கையின் அழுகையும் அவனுக்கு அணையிட முடியவில்லை. கர்ணத்தின் வீட்டுக்கு சென்று 30 ரூபாய் கடன் வாங்கி கொண்டான். பெரிய மருதம் கிராமத்திலிருந்து ரயில் ஏறினான். அவனது கால்கள் இதற்கப்புறம் அலைந்தன, திரிந்தன. பல வருடங்களையும் நிகழ்ச்சிகளையும் பல ஊர்களையும் பட்டணங்களையும் அவை கடந்தன. அவனை அகம்பாவம் பிடித்தவன் என்று விமர்சித்தவர்கள் பலர். அபூர்வ கலைஞன் என்று அணைத்தவர்கள் பலர். அவனுக்கு கிடைத்த பட்டங்கள் ஏராளம். பிறவி மேதை, சரியான முசுடு, கர்வி, பொல்லாதவன், உடம்பு பூரா திமிர், பிழைக்க தெரியாதவன், முரட்டுக்காளை, இப்படி பல பல விருதுகள். கடிதத்தை பார்த்தாயா என்றாள் நாகமணி ஸ்ரீதரிடம். ஆமாம், கணேசன் கொஞ்சம் கோபமாக எழுதியிருக்கிறான்.
அம்மாவையும் தங்கையும் இவன் தர்மத்துக்கு காப்பாற்றுகிறான் போல் இருக்கிறது. எனக்கும் சொத்தில் பங்கு இருக்கிறது இல்லையா? அப்படி ஒன்று இருக்கிறது அவனுக்கு தெரிய வேண்டும். நோட்டீஸ் கிட்டீஸ் ஒன்றும் வேண்டாம். உனக்கு என்ன குறை? நீ இப்படியேவா இருந்து விட போற? அம்மாவையும் தங்கையும் இங்கேயே நீ கூட்டி வந்து ஆதரிக்க முடியும். உனக்கு இருக்கும் வித்தைக்கும் கலைக்கும் ஆயிரக்கணக்கில் நீ பணம் சம்பாதிக்கலாம். பணமா? அதை தூக்கி குப்பையில போடு என்றான் நாகமணி வெறுப்புடன். அதே சமயம் லாட்ஜின் வேலையாள் உள்ளே வந்து, வீணை பாபு, உங்களை தேடிட்டு யாரோ ஒரு பெண் வந்திருக்காங்க என்றார். யார் அது என்று சுளிப்புடன் வெளியில் வந்த நாகமணியை தொடர்ந்து வந்தான் ஸ்ரீதர். அறையின் கதவு நம்பரை மற்றும் ஒரு முறை பார்த்த யாமினி, 6ஆம் நம்பர் ரூம் தானே இது என்று தயக்கத்துடன் கேட்டாள். ஆமாம், இவர்தான் நாகமணி. என்ன வேண்டும் உங்களுக்கு என்று ஸ்ரீதர் கேட்டான். இதை கேட்டதும் அந்த பெண்ணின் முகம் ஏன் அப்படி அதிர்ச்சிக்குள்ளாகியது என்று அவனுக்கு விளங்கவில்லை. நாகமணி அம்மாள் என்ற வயதான பெண்மணியை சந்திக்க வந்தவளுக்கு அந்த இடத்தில் 25 வயது வாலிபன் இருந்தது ஆச்சரியத்தை தந்தது. வசந்தா டெலிபோனில் நாகமணி அம்மாளா என்று கேட்டுவிட்டு குறும்பாக சிரித்ததன் காரணம் இப்போதுதான் அவளுக்கு விளங்கியது. எதிரே நின்றவனின் மிடுக்கையும் கண்களின் கம்பீரத்தையும் சிவந்த மேனியையும் ஒரு வினாடி பார்த்து கொண்டே நின்றாள். பிறகு சமாளித்து கொண்டு வணக்கம் என்று கை கூப்பியவள் சந்தேகத்துக்கிடமின்றி உறுதி செய்து கொள்ள, நீங்கள்தான் வீணை வித்வான் நாகமணி அவர்களா என்றாள். ஆமாம், இவர்தான் நாகமணி என்றான் அருகில் இருந்த ஸ்ரீதர். உங்களை பார்க்கத்தான் வந்தேன் என்றாள் அவள் நாகமணியிடம். அவனது புருவங்கள் சுருங்கின. என்னை பார்க்க வேண்டிய அவசியம்? எடுத்திருந்தாற் போல் அவன் பேசியதன் விளைவாக அவள் திகைப்புற்றதை கவனித்த ஸ்ரீதர் பதறிப்போனான். லாட்ஜின் வாசலில் நின்ற பச்சை நிற காரை ஸ்ரீதர் ஏற்கனவே கவனித்திருந்தான். பெரிய இடத்து பெண் என்று புரிந்துவிட்டது. யாமினியிடம், சற்று இந்த பக்கம் வருகிறீர்களா என்று வராந்தாவுக்கு அழைத்துச் சென்றான். உங்களை எங்கோ பார்த்த மாதிரி இருக்கிறது, சட்டென்று ஞாபகத்துக்கு வரவில்லை. ஸ்ரீதர் நெற்றியை தடவி கொண்டான். சனல் கான்ட்ராக்டர் நடன சபாபதி இருக்கிறார்கள் அல்லவா? அவள் சொல்லி முடிக்கும் முன், ஓ, மிஸ்டர் நடன சபாபதியா? எனக்கு அவரை ரொம்ப நன்றாக தெரியுமே. பங்களா கூட டல்ஹோசி ஸ்கொயரில் என்றான். இல்லை, பாலிகஞ்சில் இருக்கிறோம். ஓ ஆமாம், இருக்கும் இருக்கும். அப்பா சௌக்கியமாக இருக்கிறாரா? அவர் விஷயமாகத்தான் வந்திருக்கிறேன். வீணை என்றால் என் அப்பாவுக்கு ஒரே மோகம். ஆமாம் ஆமாம், பிரமாதமான ரசிகர் ஆயிற்றே. கல்யாண கச்சேரி எதற்காவது ஏற்பாடு செய்ய வேண்டுமா? இல்லை என்று தயங்கியவள், வீட்டில்தான் வந்து வாசிக்க வேண்டும், ரொம்ப ஆசைப்படுகிறார். வீட்டுக்கா? ஸ்ரீதரின் குரல் இழுத்தாற்போல் ஒலித்தது. சாதாரணமாக நாகமணி சபா கச்சேரிக்கே ஒழுங்காக ஒப்புக்கொள்ள மாட்டான். வீட்டுக்கு வந்து வாசிக்க எப்படி சம்மதிப்பான்? யாமினி கூறினாள். அவன் தயக்கத்தை பார்த்து, ரேட்டை பற்றி கவலைப்பட வேண்டாம். என்ன கேட்கிறாரோ அதை கொடுக்கிறோம். நேற்று இவருடைய வாசிப்பை அப்பா ரேடியோவில் கேட்டதிலிருந்து மறுபடியும் கேட்க வேண்டுமென்று பிடிவாதமாக இருக்கிறார் என்றவள் முன்தினம் நடந்த சம்பவத்தை கூறினாள். அப்பாவின் நிலைமையும் விளக்கினாள். அனுதாபத்துடன் அவளை பார்த்து ஸ்ரீதர், நீங்கள் சொன்ன விவரமெல்லாம் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறது. ஆனால் இவன் ஒரு டைப்பான ஆசாமி, வீட்டுக்கு வந்து வாசிப்பானா என்பது சந்தேகம் என்றான். ரேட்டை பற்றி கவலைப்பட வேண்டாம், ரேட் இருக்கட்டும் என்றவன், அடடா, ஒரு காப்பி கூட கொடுக்காமல் இதோ இப்படி உட்கார்ந்திருங்கள், காற்று ஜோராக வரும் என்று அங்கிருந்த மோடா ஒன்றை காட்டியவன், இல்லை பரவாயில்லை என்று யாமினி மறுத்ததையும் காதில் போட்டுக்கொள்ளாமல் மாடிப்படி இறங்கினான். பெரிய பணக்காரரின் பெண் நாகமணியை தேடி வந்திருப்பதில் அவனுக்கு வெகு திருப்தி. ஒழுங்காக அவன் ஒப்புக்கொண்டால் எவ்வளவோ நல்லதுதான். நாகமணிக்கு நல்ல காலம் பிறந்தால் தனக்கும் கொஞ்சம் சுமை குறைந்தது போல் இருக்கும் என்று அவன் எண்ணினான். நாகமணிக்கு ஆகும் செலவுகளை மாதா மாதம் ஸ்ரீதர் தான் தன் சம்பளத்திலிருந்து கொடுத்து வந்தான், மனைவிக்கு தெரியாமல். மோடாவில் ஒரே அழுக்கு. யாமினி சிறிது உலாவினாள். கையை யாரோ சிட்டிகை போட்டு அழைத்த மாதிரி இருந்தது. தெளிவாக கேட்ட அந்த சொடுக்கு சத்தம் அவளை திரும்ப வைத்தது. இப்படி வா என்பது போல விரலை அசைத்து கூப்பிட்டவன் நாகமணிதான். வேலைக்காரன் யாரையாவது கூப்பிடுகிறானோ என்று அவள் தனக்கு பின்னால் திரும்பி நோக்கினாள். உன்னைத்தான் என்றான் அவன். யாமினிக்கு அதிர்ச்சியாயிருந்தது. அவன் எங்கே காணோம் என்று அடுத்தாற்போல் கேட்டான். யாரை கேட்கிறீர்கள்? அவன்தான் ஸ்ரீதர். கீழே போயிருக்கிறார் போலிருக்கிறது. சரி, உன் விஷயம் என்ன? சீக்கிரம் சொல்லிமுடி. நாலே நாலு வார்த்தை. வந்து யாமினி கொஞ்சம் தடுமாறி போனாள். இப்படி அதிகாரமாகவும் அவசரமாகவும் அவளுடைய காலேஜில் பேராசிரியர்கள் கூட கேட்பதில்லை. வந்து, உங்கள் ரேடியோ வாசிப்பு மிகவும் அற்புதமாய் இருந்தது என்று ஒருவாறு சொல்லி முடித்தாள். அவன் நெற்றி சுருங்கியது. என்னது, ரேடியோ வாசிப்பா? நான் எப்போது ரேடியோவில் வாசித்தேன்? யாமினி குழம்பியவளாக, நேற்று ராத்திரி 11 மணிக்கு வாசித்தீர்களே, உங்கள் பெயரை கூட சொன்னார்கள். ஒலிப்பதிவாக இருக்கலாமோ என்னவோ என்றாள். ஒலிப்பதிவு? ஜிவ்வென்று கடுகடுப்பு பரவியது அவன் முகத்தில். ஓ, அந்த தியாகராஜ சபா கச்சேரியை மறுபடி அவர்கள் ஒலிபரப்பினார்களா? எனக்கு கொஞ்சமும் பிடிக்காத கச்சேரி என்று சொல்லியிருந்தும். உங்களுக்கு பிடிக்காத கச்சேரியா அது? யாமினி ஆச்சரியப்பட்டாள். வெகு அற்புதமாக அல்லவா இருந்தது? ம், இருந்ததா? இளக்காரம் அவன் குரலில் தொனித்தது. வாசிப்பா அது? மட்டமாக ஒன்றும் இல்லையே என்றாள் அவள். என் வாசிப்பை மட்டம் உயர்வு என்று நிர்ணயிக்க வேண்டியவன் நான் தான், ரசிகர்கள் அல்ல.
அவளுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. நல்ல காலமாக அதற்குள் ஸ்ரீதர் காப்பியுடன் அங்கு வந்து விட்டான். 4 ரூமுக்கு அண்ணண்டை வரும்போதே நாகமணியின் உரத்த குரல் அவன் காதில் விழுந்ததால் பதறியவனாக வந்தான். நண்பனை சமாதானப்படுத்தும் குரலில், ரேடியோக்காரன் நேற்று ராத்திரி ஒளிபரப்பின விஷயம் தீர்ந்து போன சமாச்சாரம். அதற்காக வந்தவர்களிடம் கத்தினால் நீ செய்வது ஏதாவது பொருத்தமாக இருக்கிறதா? உனக்கு வேண்டுமானால் அந்த கச்சேரி மட்டமாக இருக்கலாம். இவர்கள் உன்னை தேடி வந்ததே அதை கேட்டுத்தான். அந்த அற்புத இசையை மறுபடியும் கேட்க மாட்டோமோ என்று இவர்களுடைய அப்பா ஏங்குகிறார். பெரிய உபகாரம் செய்த புண்ணியம் உனக்கு. யாருக்கும் நான் உதவி செய்ய வேண்டியது அனாவசியம். யாமினி துணுக்குற்றாள். ஸ்ரீதர் நண்பனின் தோளை தட்டி, மனசுக்கு இவ்வளவு கஷ்டமான நிலையில் இவர்கள் உன்னிடம் உதவி கேட்டு வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்தால் உனக்கே கூட கண் கலங்கிவிடும். இவர்களுடைய அப்பாவின் வாழ்வே உன் கையில் தான் இருக்கிறது என்றவன் யாமினிக்கு ஜாடை காட்டினான். ஆமாம் என்று சொல்லுங்கள் என்பதைப் போல. ஆமாம், உங்களையே தான் நம்பி வந்திருக்கிறேன் என்றாள் அவள். நடன சபாபதியின் பரிதாப நிலையும் தந்தைக்காக யாமினி படும் சிரமத்தையும் ஸ்ரீதர் விளக்கி கூறினான். நாகமணியின் கண்கள் கலங்கவில்லை. முகத்திலும் எந்தவித அனுதாபமும் இல்லை. ஸ்ரீதரிடம், சரி, இப்போது என்ன சொல்கிறாய்? இவர்கள் வீட்டுக்கு போய் நான் வீணை வாசிக்க வேண்டும், அவ்வளவுதானே? ஆல் ரைட் என்றவன் யாமினியிடம், இதுதான் கண்டிஷன். அனாவசியமாக வீட்டில் யாரும் கூட்டம் இருக்கக்கூடாது. அரை மணிதான் வாசிப்பேன் என்றான். உங்களுடைய ரேட் என்னவோ அதை கொடுத்து விடுகிறோம் என்றாள் யாமினி. ரேட்டு கேட்டெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். கரெக்டாக 3 மணிக்கு கார் வந்துடணும், ஞாபகம் இருக்கட்டும் என்றான் அவன். யாமினி விடை பெற்றாள். வழி அனுப்பி கொடுக்க கீழே இறங்கி கார் வரையிலும் வந்த ஸ்ரீதரிடம் அவள், உங்களுக்குத்தான் ரொம்ப thanks சொல்லணும், காரியத்தை வெற்றிகரமாக முடித்து கொடுத்தீர்கள் என்று மனசார நன்றி தெரிவித்தாள். காருக்குள் உட்கார்ந்து விட்ட அவளிடம் ஸ்ரீதர், அவன் வந்து வாசித்த பிறகு அவனிடம் பணம் கிணம் எதையும் நீட்டாதீர்கள். அவன் ஒரு மாதிரியான ஆசாமி. நீங்கள் என்ன கௌரவிக்க நினைக்கிறீர்களோ அதை அப்புறம் என்னிடம் கொடுத்து விடுங்கள். நான் எப்படி அவனிடம் பக்குவமாக சேர்க்க வேண்டுமோ அப்படி சேர்த்து விடுகிறேன். காரை கிளப்பினாள். போன காரியம் வெற்றியடைந்ததில் யாமினியின் மனத்தில் மகிழ்ச்சிக்கு பதில் புழுக்கமே இருந்தது. அவன் பெரிய மேதையாக இருக்கலாம். அப்பாவை கவரக்கூடியவன் என்றால் அவன் உண்மையில் பெரிய இசை மேதைதான். ஆனால் மேதைக்கேற்ற பண்பாடு அவனிடம் இல்லையே. எவ்வளவுக்கு எவ்வளவு கெட்டிக்காரத்தனம் இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு காட்டுமிராண்டித்தனமும் அல்லவா இருக்கிறது.
நாகமணி என்பது பெண்ணின் பெயரல்ல என்ற விஷயம் பகவத்கீதாவுக்கு வேடிக்கையாக இருந்தது. நடன சபாபதியோ, முன்ஹால் தேவலையா, ஏன் மாடி என்று யாமினியை கேட்டுக்கொண்டிருந்தார். நாகமணி வந்து வாசிக்கப் போகிறான் என்பதில் அவருக்கு ஒரே ஆனந்தம். நடன சபாபதி வாசனை மிகுந்த ஊதுபத்திகளை நடுஹாலில் ஏற்றி வைத்தார். ஹாலை அலங்கரிக்க பீரோவுக்குள்ளிருந்து சில தந்த பொம்மைகளையும் வெளியில் எடுத்து வைத்தார். பகவத்கீதா தன் அறைக்கு சென்று விட்டாள். யாமினிக்கு லாட்ஜில் சற்று முன் ஏற்பட்ட எரிச்சலும் கோபமும் இப்போது சற்று மாறியிருந்தது. பகவத், பகவத் என்று யாமினி குரல் கொடுத்தார். குளிர்பெட்டியில் பழங்கள், ட்ரிங்குகள் ஏதேனும் இருக்கிறதா? ஒரேடியாக அது கவனிக்கப்படாமல் இருக்கிறதா? பகவத்கீதா தன் அறைக்குள்ளிருந்து இதோ வந்தேன் அக்கா என்று அவசரமாக மேஜையில் எதையோ போட்டு மூடிவிட்டு வெளியே வந்தாள். யாமினி கொஞ்சம் எரிச்சலுடன், என்ன பண்ணி கொண்டிருக்கிறாய் உள்ளே பூந்து கொண்டு? உன் மெட்ரிகுலேஷன் பரீட்சைதான் கோட் ஆகிவிட்டதே, அடுத்த படையெடுப்புக்கு இப்போது பிடித்த ஆயத்தமா? நான் எங்கே படித்தேன்? சும்மா அறையை கொஞ்சம் நீட் செய்தேன். வரப்போகிறார் அல்லவா வித்வான், ரொம்ப நன்றாயிருக்கிறது என்றாள் யாமினி. அந்த வித்வான் இங்கே உன் ரூமைத்தான் பார்க்க வரப்போகிறாராக்கும். சரி, நீ வெற்றிலை பாக்கு புகையிலை அது இதெல்லாம் தயார்படுத்தி வை. சங்கீதக்காரராயிற்றே வருகிறவர். எல்லாம் ரெடி செய்து விடுகிறேன் என்று பகவத்கீதா மாடிப்படி இறங்கினாள். அவள் அண்ணண்டே சென்றதும் யாமினி, என்ன விஷயமாக தங்கை அவ்வளவு சுவாரஸ்யமாக ஈடுபட்டிருந்தாள்? மேஜையில் எதை போட்டு பரபரப்புடன் மூடினாள் என்று எண்ணியவளாக மேஜை டிராயரை இழுத்து பார்த்தாள். அது பூட்டியிருந்தது. ஆச்சரியத்தை தந்தது யாமினிக்கு. தன்னிடம் தங்கை எதையோ மறைக்கிறாள். பூட்டி கொண்டு போகிற அளவுக்கு அவள் என்ன ரகசியம் வைத்திருப்பாள்? கிளம்புமா, நேரமாகவில்லையா என்று நடன சபாபதி அவசரப்படுத்தினார். யாமினி புறப்பட வேண்டியதாயிற்று. கரெக்டாக 3 மணி என்று அவன் அழுத்தமாக கடைசியில் வேறு சொன்னதால் ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் முன்னதாகவே லாட்ஜின் வாசலில் காரை கொண்டு வந்து நிறுத்திவிட்டாள். இறங்கி மாடிக்கு போய் கூப்பிட வேண்டியதானே என்று நினைத்தவள் கை கடிகாரத்தை பார்த்து கொண்டாள். இன்னும் 7 நிமிடம் இருந்தது. ஏன் முன்னதாகவே வந்தாய் என்று அவன் கேட்டாலும் கேட்பான். காரில் பொறுமையாக 7 நிமிடங்கள் உட்கார்ந்துவிட்டு சரியாக 3 ஆனதும் ஹாரனை அழுத்தினாள். அவள் எதிர்பார்த்தது போல் மாடியிலிருந்து அவன் தலை எட்டி பார்க்கவில்லை. மீண்டும் ஹாரனை அழுத்தினாள். அவன் உருவம் எட்டி பார்க்கவில்லை மாடியிலிருந்து. லாட்ஜின் ரிசப்ஷன் அருகே இருந்த சிப்பந்தியை அழைத்தாள். மேலே 6ஆம் நம்பர் ரூம்காரரிடம் கார் வந்திருப்பதாக சொல்லு என்றாள். அவன், வீணை பாபுவை கேட்கிறீர்களா? அவர் எப்போதோ வக்கீல் வீட்டுக்கு புறப்பட்டு போய்விட்டாரே, 2 மணி இருக்கும் என்றார். வக்கீல் வீட்டுக்கா? என்னை கரெக்டாக 3 மணிக்கு வர சொன்னாரே. அப்ப கொஞ்சம் இருந்து பாருங்கள்.
யாமினி உதடுகளை கடித்து கொண்டாள். இருப்பு கொள்ளாமல் 5, 10, 15 நிமிடங்களை கழித்தவள் வேலையாளிடம், நிச்சயமாக வக்கீல் வீட்டுக்கு என்றுதான் சொன்னாரா? நடன சபாபதி வீட்டுக்கு என்று சொன்னாரோ? ஒரு கால். தலையாட்டினான் அவன். வக்கீல் வீடு என்றுதான் சொன்னார். யாராவது வந்தால் இருக்கச் சொன்னாரா? அப்படி ஏதும் சொல்லவில்லை. வக்கீல் வீடு எங்கே இருக்கிறது என்பதையும் லாட்ஜ் வேலைக்காரனால் சொல்ல முடியவில்லை. வக்கீலின் பெயர் பாலமுகுந்ததாஸ் என்று மட்டுமே தெரிந்தது. எந்த ரோடில் இருக்கிறது அவர் முகவரி என்ற தகவல் கிடைக்கவில்லை. யாமினிக்கு ஒரே ஏமாற்றம், எரிச்சல், கோபம். அவ்வளவு கண்டிப்பாக சொன்னவன், வேலைக்காரனை ஏவுவது போல அதிகாரமாக சொன்னவன், தான் சொன்ன நேரத்துக்கு இல்லாமல் இப்படி அலைக்கழிய வைத்து விட்டான். பிக்னிக் கார்டன் ரோடு வழியே அவள் வந்து கொண்டிருந்த போது அவளை யாரோ கைத்தட்டி நிறுத்தினார்கள். அவன்தான். அம்மாடி என்று ஒரு கணத்துக்கு அவளுக்கு குபீர் என்று மகிழ்ச்சி ஏற்பட்டதும் காரை நிறுத்தினாள். வண்டியின் பின் கதவை அவன் சுவாதீனமாக திறந்தான். 3 மணிக்கு கரெக்டாக வரச் சொன்னீர்கள், வந்து 1 மணி நேரம் காத்திருந்தேன் என்று யாமினி கூறியதற்கு அவன் எவ்வித மன்னிப்போ வருத்தமோ தெரிவிக்கவில்லை. காரின் கதவை திறந்தவன் தன் அருகில் இருந்த ஒருவனை ஏறிக்கொள்ளப்பா என்றான். அவள் திகைத்தாள். கந்தலும் அழுக்குமான ஆடை அணிந்து கொண்டிருந்த ஒருவன், பரவாயில்ல மகராஜ், நான் பஸ்லேயே போய்கொள்கிறேன் என்றான். பரவாயில்லை, ஏறிக்கொள் என்று தன்னுடைய சொந்தக்காரரைப் போல நாகமணி மீண்டும் சொல்லவும் அந்த ஆள் கூச்ச மிகுதியுடன் வண்டியில் ஏறிக்கொண்டான். தஸ்பியா ரோடு வழியே வண்டியை விடு, இவனை அங்கே இறக்கிவிட வேண்டும் என்று நாகமணி கட்டளையிட்டுவிட்டு பின் சீட்டில் சாய்ந்து உட்கார்ந்து கொண்டான். நாகமணியின் உருவமும் அவன் சாய்ந்திருந்த விதமும் யாமினிக்கு கண்ணாடியில் தெரிந்தன. உதட்டை கடித்து கொண்டாள். முகத்தில் ஜிவ்வென்று ரத்தம் ஏறியது. அடுத்த கணம் அப்பாவின் முகம் அவள் நினைவில் தோன்றியதால் கோபத்தை அடக்கிக் கொண்டு வண்டியை ஓட்டினாள். யாமினிக்கு உடம்பு கூசியது. அவளது அருமையான காரில் தங்கையை ஏற்றி போகக்கூட 1000 சாக்கு போக்குகள் சொல்வாள். இன்றைக்கு என்னடாவென்றால் இந்த வீணைக்காரர் சொல்படி ஒரு கந்தலாலாவை அவள் ஏற்றிச் செல்லும்படி ஆகிவிட்டது. அவன் வெறும் ஏழை மட்டுமல்ல, இருமலோடு கூடிய ஏழை என்பது சற்று நேரத்தில் தெரிந்தது. 1000 கவலைகளானாலும் யாமினி ஒரு தினம் கூட தனது காரை தானே துடைக்க தவறியதில்லை. காலேஜில் அவள் சேர்ந்ததும் அவளுக்கு திடீர் பரிசாக அப்பா அதை வழங்கின தினம் அவளுக்கு நினைவில் என்றைக்கும் பசுமையாக இருந்தது. பகவத், எங்கம்மா இன்னும் யாமினியை காணோம்? மணி 4:30 போகிறதே, நான் போய் பார்க்கட்டுமா என்று அங்கவஸ்திரத்தை எடுத்து போட்டுக்கொண்டார் நடன சபாபதி. வாசலில் கார் ஹார்ன் சப்தம் கேட்டது. அதைத் தொடர்ந்து செங்குப்தா ஒரே மகிழ்ச்சியோடு இதோ வந்தே வந்துட்டாங்க என்று கூவினவன் ஸ்டீரிங்கை பிடித்திருந்த யாமினியின் முகத்திலிருந்து கடுகடுப்பை பார்த்து கப்பென்று நிறுத்தி கொண்டான். என்னத்துக்கு இவ்வளவு உரக்க கத்துகிறாய் என்றாள் யாமினி. இவ்வளவு உற்சாகம் அவன் காட்டியது அவளுக்கு கோபமாக வந்தது. நடன சபாபதி பூஜை அறையிலிருந்து ரோஜா மாலையும் கையுமாக வெளியே வந்தார்.
அப்பா, இவர்தான் பிரபல வீணை வித்வான் நாகமணி அவர்கள். இவர்தான் உங்கள் வாசிப்பை கேட்க வேண்டுமென்று ஏங்கி தவிக்கும் எங்கள் அப்பா என்று யாமினி அறிமுகம் செய்து வைத்தாள். நடன சபாபதி கை கூப்பி வணங்கி, உட்காருங்கள் என்றவர், எங்கே நீங்கள் வராமல் இருந்து விடுவீர்களோ என்று நான் எப்படி கவலைப்பட்டு கொண்டிருந்தேன், குழந்தையை கேட்டு பாருங்கள் என்றார். பிறகு சிற்றுண்டி சாப்பிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்பாவை பார்த்து யாமினி, அப்பா, சார் மிகவும் பிஸியான வித்வான், ஈ ஓட்டுகிற தேங்காய் மூடி கச்சேரிக்காரர் அல்ல. எண்ணி அரையே அரை மணிதான், அதாவது 30 30 நிமிடம்தான் வாசிக்கப் போகிறார். பகவத், அவருடைய நேரத்தை உன் அரட்டையால் வீணடிக்காதே என்றாள். அக்கா பேசிய தோரணை வந்தவனை நையாண்டி செய்தது போல் இருந்ததை பகவத்கீதா உணர்ந்தாள். ஏதோ நடந்திருக்கிறது வரும் வழியில். நடன சபாபதி காப்பி பலகாரத்தை தானே கொண்டு வந்தார். செங்குப்தா பரபரப்புடன் ஒரு முக்காலியை போட அதன் மேல் அவர் பலகாரத்தை வைத்தார். சாப்பிடுங்கள், மெதுவாக இருந்து, அவசரம் இல்லாமல். அவன் ஒரே ஒரு ஸ்வீட் மட்டும் எடுத்துக்கொண்டான். மணி 5:30 என்றாள் யாமினி. நடன சபாபதி வழிகாட்டியவாறு முன் செல்ல பகவத்கீதா வீணையுடன் பின்தொடர மாடிப்படிகளில் ஏறினான் நாகமணி. ஒப்புக்கு கொஞ்ச நேரம் மாடியில் இருந்துவிட்டு கீழே வந்துவிட எண்ணி யாமினியும் அவர்கள் பின்னால் சென்றாள். சரசீருகா என்ற நாட்டை ராக கீர்த்தனை அவன் வீணையில் கம்பீரமாக ஆரோகணித்து பவனி வந்தது. நடன சபாபதி ஆஹா ஆஹா என்று ஆகாகாரம் போட்டவாறு கால் மேல் கால் சப்பளமிட்டு வீணை அருகே அமர்ந்திருந்தார். தாள பிரமாணங்கள் தப்பாமல் அவனது மீட்டுக்கு தக்கபடி அவரது விரல்களும் அக்ஷர சுத்தியாக லயத்தை நயந்து கொண்டிருந்தன. யாமினி மெதுவே அடுத்த அறைக்கு எழுந்து சென்றாள். அவனை மீண்டும் லாட்ஜுக்கு கொண்டு போய் இறக்கிவிட்டு வர வேண்டும் என்ற எண்ணம் அவள் உடலில் ஒரு ஓய்ச்சலை ஏற்படுத்தியது. அந்த சங்கீத சாம்ராட் புறப்படுவதற்கு இன்னும் 5 நிமிடம் கூட இல்லை. யாமினி பின்படிக்கட்டு வழியாக கீழே இறங்கி கார் நிறுத்தியிருந்த போர்ட்டிகோவை அடைந்தாள். காரின் கதவை தயாராக திறந்து வைத்துவிட்டு தோட்டத்தில் இருந்த சிமெண்ட் நாற்காலியில் உட்கார்ந்திருந்தாள். அவள் விரும்பாவிட்டாலும் மாடியிலிருந்து வீணையின் நாதம் வந்து அவள் காதுகளில் ரீங்கரித்துக் கொண்டிருந்தது. அரை மணி தாண்டியும் அவன் வாசித்துக் கொண்டிருந்தான். 3/4 மணி 1 மணி ஆகிவிட்டது. அவன் வாசித்துக் கொண்டே இருந்தான். சற்று நேரத்தில் பகவத்கீதா வந்தாள் பரபரப்புடன். என்னக்கா தலைவலியா? மாடியில வந்து உட்கார்ந்துரு. அந்த அற்புதமான வீணையின் நாதத்தில் உன் தலைவலி எல்லாம் ஓடிவிடும். நீ எனக்கு எதுவும் சொல்ல வேண்டியதில்லை என்ற யாமினி தலையை பிடித்து கொண்டு, கச்சேரி எப்போ முடியும் என்று எரிந்து விழுந்தாள். அதைத்தான் சொல்ல வந்தேன் என்ற பகவத்கீதா உற்சாகத்துடன், உனக்கு ஒரு வேலை மிச்சம் என்றாள். என்ன நீ சொல்கிறாய்? அவர் இங்கேயே இனி இருக்க வேண்டியதானாம். அப்பா தீர்மானிக்க அவர் ஆமோதித்து விட்டார். என்னது? மூச்சு திணறியது யாமினிக்கு. ஆமா, சட்டை வேட்டியெல்லாம் லாட்ஜில் இருக்கிறதே என்று அவர் சொன்னதற்கு கூட அப்பா ஊஹும், நீங்கள் போவானேன் அதற்கென்று இங்கே இல்லாத துணிகளா என்று சொல்லிவிட்டார்.
என்ன உளறுகிறாய்? அந்த ஆள் இனி இங்கே இருக்கப் போகிறானா? யாரை சொல்கிறாய்? இப்போது வீணை வாசித்தானே அவனா? அப்படியா சொல்லிவிட்டார் அப்பா? நிஜமாகவா என்று திடுக்கிட்டாள் யாமினி. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.